அண்ணி, நான் ஒன்னு கேட்கவா?
கேளுங்க தம்பி.
இந்த ஆம்பளை பொம்பளை இந்த பழக்கம்லாம் ஸ்கூல் காலேஜ்ல சக்திக்கு இருந்திருக்கும்ல?
ஆ, அட என்ன தம்பி நீங்க, ஏன் இல்லாம? அவளுக்கு நிச்சயமா பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க. ஆண் நண்பர்களோட பேசுறது, பழகுறது, வெளியே போறது இதெல்லாம் நிச்சயமா இருந்திருக்கும். சிட்டில படிச்ச பொண்ணுல்ல, அதனாலதான் அவ கேஷுவலா ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொல்லியிருப்பா. உங்களுக்கு தான் தம்பி இதெல்லாம் புரியல. உங்க மேலயும் தப்பில்ல தம்பி. கல்யாணம் பண்ணி வயித்துல கருவை சுமந்ததுக்கு அப்புறம் கூட காதல்னா என்னன்னு உங்க அண்ணனுக்கு இன்னும் தெரியல. மாமாவும் ரஃப்பான ஆளு. இங்க வந்து சக்தி ஃப்ரெண்ட்ஷிப்பு, கல்யாணத்துக்கு பின் காதல் அப்படின்னு அழகா எதிர்பார்க்கறா. அவளுக்குன்னு பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். அவங்க கூட பழகுன மாதிரி உங்களையும் முதல்ல அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுவா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா லவ் ஆயிடும் தம்பி. அட பயப்படாதீங்க. ஆ, மொத அடிதான் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் போக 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 சூப்பரா பழகிடும். அட ஆல் the best. ஆ.
சக்தி,
ஆ, ஏன் இப்படி ஓடி வர?
ஓடி வந்த மாதிரியா தெரியுது?
ஆமா, அப்படிதானே வந்த.
இல்லையே, காலையில எப்பவுமே ஜாகிங் பண்ணுவேன், இன்னைக்கு பண்ணல. அதான் சக்தி வேகமா ஓடி வந்தேன், அவ்வளவுதான்.
ம், நல்லா சமாளிக்கிற வேலா.
ஏன் ஃப்ரெண்டு,
ம்,
உனக்கு படிக்கிறப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்கல்ல, இந்த வேலை மாதிரி?
உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் ரொம்ப ஈஸியா ஃப்ரெண்ட் ஆயிடுவேன்.
ஓ அப்படியா?
ம்,
எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க? எல்லாரும் இதே ஊரா?
ஆல்மோஸ்ட் எல்லாருமே சென்னை தான். ஒரு சிலர் மட்டும் மதுரை, திருநெல்வேலி இப்படி இருக்காங்க. இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லயே எனக்கு ரொம்ப க்ளோஸ்னா அது ஜீவா தான்.
என்னது ஜீவாவா?
ஆமா, ஜீவா என்னோட திக் ஃப்ரெண்ட். நகையும் சதையும் பாலும் பழமும் மாதிரி ரொம்ப ரொம்ப க்ளோஸ்.